நம்ம அவ்வளோ புனிதமா ஃபர்ஸ்ட் இருக்கணும். எல்லார் மேலேயும் சாமி வராது. அதுல வந்து ஃபர்ஸ்ட் அகோரின்றவங்க சாமியே வராது.
ம்.
இவன் சாமி ஆடுறான், அது எப்படின்னு எனக்கு தெரியல. இவன் சாப்பிட போனானா அப்ப அந்த அம்மா அழுதாங்களா, என்னை வந்து கட்டு போட்டிருக்காங்க, நீ தான் எடுக்கணும்ட்டு. அந்த இடத்துலதான் நானே இருக்கேன். எனக்கு முன்னாடி தான் இவன் குறிய சொல்றான் மெயின் ரோட்ல.
ம்.
அதுக்கு உள் பேக் சைடு தான் நான் இருக்கேன். இத்தனை வருஷத்துல அந்த சாமி என்கிட்டயே சொன்னது இல்லையே.
<laughs>
இப்போ அவனோட ஓட்டு லிஸ்ட் எவ்வளவு தெரியுங்களா? யாருக்கு இதெல்லாம் காரணம்? நீங்களே தான் வச்சுக்கினீங்க. அவனோட ஓட்டு லிஸ்ட் வந்து 75% டாப்ல இருக்கு.
ம்.
ரஜினி அம்மாது 23% இருக்கு. மலைக்கு அம்மாது வந்து 19% இருக்கு. அதுக்கு அவன் கீழே ஒரு டைலாக்கும் போட்டுக்கிறான் ஸ்டேட்டஸ், சூதுதனை வாழ்வினை தர்மமே ஜெயிக்கும் அப்படின்ட்டு aghori kalaiyarasan போட்டிருக்கான்.
மக்கள் முட்டாளா?
புரியல.
இப்போ ஒரு மண்ணை வந்து தங்கமா மாத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் ஒரு வீடியோல கூட அவர் பண்ணி காட்டல?
அவர் பண்ணி காட்டினார்னா அவர் வந்து அழிஞ்சிடுவாருன்ட்டு அப்படின்னு சொல்றாரு. அவர் அழிஞ்சாலும் வந்து அந்த வார்த்தை ஃபர்ஸ்ட் ஏங்க ஒன்னு சொல்றவங்க வந்து செஞ்சு காட்டணும், இல்லையா சொல்லக்கூடாது.
ம்.
இவன் அவளை தன் வாயால கெடுற மாதிரி இவன் கெட்டுட்டான். aghori ஆகுது முதல்ல 12 வருஷம் ஆகும்.
தீட்சை கிடைக்கிறதுக்கு.
ஆமா, ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகாது. அகோரியில சில நிறைய விஷயம் இருக்கு, நிறைய பேர் இருக்கு, நிறைய குரு இருக்காங்க. ஆயிடும்.
ஆனா இவர் புள்ள பெத்துக்கிறாரு.
இவன் அகோரியே ஃபர்ஸ்ட் இல்லைன்ற நீங்க புள்ள பெற்று இவன் ஏங்க சரி நான் கூட அகோரின்னு சொல்லிட்டு போயிட்டு என் இடத்துலயே உக்காஞ்சிடுறேன். எத்தனை நாளைக்கு நீங்க என்ன உட்கார விடுங்க? நாளைக்கு எல்லா சேனலும் என்கிட்ட தான் வரும். இவன் செஞ்ச தப்ப வந்து கேப்டன் கிட்ட போய் ஏங்க நான் உனக்கு கேட்கிறேன், சாதாரண மனிதர் கேப்டன், அவர் நல்லவர், தியானம் செஞ்சவர், கர்ணர், இந்த பேர் பட்டம் எல்லாம் கொடுத்துட்டீங்க.
ஆமா, எல்லாத்துக்கும் அன்ன பிரபு.
அதுக்கும் மேல நான் சொல்லுவேன். பட் இருந்தாலும் அவர்கிட்ட போய் குழந்தை வர கேட்டா கிடைக்கும். அவர் கடவுள்.
அது இருக்கு.
எப்படி கடவுள்? லாஸ்ட்ல இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலா கேப்டன் கிட்ட போய் உட்கார்ற, உனக்கு தகுமா? நீ ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துக்கு போலாமா?
வணக்கம் மக்களே, welcome to youtamil Bakthi. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் ஆடு தொட்டி பழைய பேசின் பிரிட்ஜ்ல இருந்து நம்ம கூட எப்பவும் பேசிட்டு இருக்கக்கூடிய பிரபலமான முனீஸ்வரன் சாமி. வணக்கம் சுவாமி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். ஆக்சுவலா வந்து நாட்டு நிலவரம் வந்து அப்படி அப்படியே போயிட்டே இருக்கு. திடீர்னு ஏதோ ஒரு புதுசு புதுசா பிரச்சனை கிளப்பிடுறாங்க. சரி, இப்போ ரீசெண்டா வந்து கொஞ்ச நாளாவே வந்து ரொம்ப கரண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா aghori.
கலையரசனை பேசுறீங்களா?
அவர் நான் dr kalaiyarasan சொல்லி நான் என்னையவே அசிங்கப்படுத்திக்க விரும்பல. ஆனா அவர் எப்படி வந்து அகோரின்னு இவ்வளவு பகிரங்கமா சொல்றாரு? அகோரினா யார்?
அகோரின்றது பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் இவன் சொல்ற அகோரிக்கு வந்து இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இவன் நான் தான் aghori, நான் தான் கடவுள்ன்ற மாதிரி பேசுறான். ஆனால் அகோரின்ற லைஃபு வாழ்க்கைன்றது வேற விஷயம்.
ம்.
குடும்ப வாழ்க்கை இல்லாதவங்க, இவன் வந்து பிஸ்னஸ் நினச்சின்னு வந்துட்டான் போல, இதுல போய் சம்பாரிச்சு பத்தலன்ட்டு ஆன்மீகத்துல ஸ்ட்ரைட்டா வந்துட்டான். இதுல போனா இன்னும் சம்பாதிக்கலாம்.
ம்.
அவனுக்கு இருக்கிற திறமைக்கோ கண்கட்டி வித்தைக்கோ சில மாயாஜாலம் அவனுடைய கலைகள்லயே இருக்கு.
ம்.
அதை வந்து இதுலயும் பயன்படுத்துறான். இப்போ நார்மலா நான் அகோரின்னு சொன்னோடனே நான் அகோரியை போய் கலையரசனை பார்த்தேன்.
ம்.
ஸ்ட்ரைட்டா போய் பார்த்தேன். அந்த வீடியோவும் என்கிட்ட இருக்கு. போய் பார்த்ததுக்கு வந்து தண்ணியில வந்து ஃபர்ஸ்ட் கையை காட்ட சொல்கிறோம்.
ம்.
கையை காமிச்சிட்டோன்னே தண்ணியில கற்பூரம் போட சொல்கிறோம். கற்பூரம் போட்டு இந்த கையில் எடுக்கலாம். நீங்கள் கூட பண்ணலாம். எப்படி பண்ணலான்னா, தண்ணியில் போட்டோடனே அந்த கற்பூரம் ஃபஸ்ட்டு வந்து அந்த தண்ணி இழுத்துக்குது, கீழே பாட்டத்தில் ஈர்த்தோடனே கீழே வச்சோடனே இப்படி எடுத்து நானே டெஸ்ட் பண்ணேன், சுடலை என் கையே.
ஆ.
இப்போ நீங்கள் பண்ணுன்னு சொன்னா கூட நான் பண்ணி காட்டுவேன்.
ஆ.
ஏன்னா அந்த தண்ணி வந்து ஈர்த்துக்கவே மேலே மட்டும்தான் அந்த நெருப்பு வருது, கீழே வந்து ஹீட் அவ்வளோ ஆகலை. சரிங்களா? அந்த மாதிரி சில விஷயம் மேஜிக்கு kalaiyarasan வந்து அந்த நாடக கலையில இருக்கிறத வந்து இதுல ஆன்மீகத்துல காட்டுறான்.
ம்.
இது மேஜிக் மாதிரி பண்றான். இது ரொம்ப தப்பு. அகோரின்ற வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப புனிதமான விஷயம். ஒன்னே இல்லை, இப்போ என் பக்கத்துல ஒரு aghori இருக்காரு. இப்போ நான் வந்து இன்னைக்கு எனக்கு மரணம் அடைய போகுதுன்னா கூட சொல்ல கூட மாட்டார்.
ம்.
அதுதான் aghori. அகோரின்றது பெரிய பெரிய ஒரு விஷயம், புனிதமான விஷயம். ஆனா இவனெல்லாம் அகோரின்னு சொன்னா நான் ஒத்துக்கவும் மாட்டேன், நம்ப மாட்டேன். எனக்கு நான் குறி கேட்டதுக்கு அவன் சொன்ன வார்த்தை, உனக்கு ஏதோ மாயம் பண்ணிட்டாங்க.
உங்களுக்கு.
எனக்கே சொல்லிட்டான், மாயம் பண்ணியிருக்காங்க, உன்னால நினைச்சது எதுவுமே நடக்காது, எல்லாம் பொறுமையாகும். அதை சொன்னேன். நான் எல்லாம் கேட்டுன்னு வந்துட்டு நான் கேட்டேன், நீ வந்து கெஸ்ஸிங்கில் பேசுறேன்னு நினைக்கிறேன், ஏன்னா உனக்கு எதுவுமே சில விஷயம் தெரிய மாட்டுது, எடுத்தோம் கௌத்தம் பேசுற, இத்தனை வருஷம் நான் பூஜை பண்றேன், நானே கடவுள் பார்க்கல, இதான் உண்மை, எல்லாரும் பார்த்தேன்றாங்க.
ம்.
அப்படிலாம் பார்த்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் கடவுள் நாங்கள் சாமி ஆறோம்னா எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம உடம்புல நம்ம அவ்வளோ புனிதமாக ஃபர்ஸ்ட் இருக்கணும். எல்லார் மேலேயும் சாமி வராது. அதுல வந்து ஃபர்ஸ்ட் அகோரின்றவங்க சாமியே வராது.
ம்.
இவன் சாமி ஆடுறான், அது எப்படின்னு எனக்கு தெரியல. இவன் சாப்பிட போனானா அப்ப அந்த அம்மா அழுதாங்களா, என்னை வந்து கட்டு போட்டிருக்காங்க, நீ தான் எடுக்கணும்ட்டு. அந்த இடத்துலதான் நானே இருக்கேன். எனக்கு முன்னாடி தான் இவன் குறிய சொல்றான் மெயின் ரோட்ல, அதுக்கு உள் பேக் சைடு தான் நான் இருக்கேன்.
ம்.
இத்தனை வருஷத்துல அந்த சாமி என்கிட்டயே சொன்னது இல்லையே.
<laughs>
இப்ப நீங்க வரீங்களா, என்ன சேனல் எடுத்து வந்திருக்கீங்களா, வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்களா?
ஆமா, ஆமா. ஒரு தடவ வந்திருக்கேன்.
அப்போ அவன் என்ட்ரன்ஸ் தாண்டி தான் உள்ள நீங்க வரணும். நாங்க அப்படிதான் போவோம், கடைக்கு பொருள் வாங்க எல்லாம் போவோம், நைட்லயும் போயிருக்கோம். இது வரைக்கும் அந்த சாமி எங்ககிட்டயே சொல்லியே என்னை கட்டு போட்டு இருக்காங்க, நான் அழுவுறேன், நீ வந்து என்னை காப்பாத்து, உன்னாலதான் முடியும்ட்டு. சும்மா இவ ஏதோ நாடகம் நடத்தணும்னு நடத்துறான்.
ம்.
இதெல்லாம் aghori வாழ்க்கையை தகவே தகாது. சில பேர் பேசுறாங்க, நீ aghori கிடையாது, இது பண்ற, அவன் aghori கிடையாது. ஏன் நீங்க அவனை பேசி வைரல் ஆக்குறீங்க? இப்ப யூடியூப் எடுத்தாலே, Instagram, Facebook எடுத்தாலே aghori Kalaiyarasan, Aghori Kalaiyarasan, Aghori Kalaiyarasan.
ம்.
அவன் அகோரி கலையரசனாவே இருந்துட்டு போ. நம்ம பேச பேசதான் ஒருத்தன் வளர்ந்துட்டு போறான். இப்போ அவன் ஃபோன் ஸ்டேட்டஸ் எனக்கு காட்டுது, எப்படி நினச்சிக்கிறாங்களா எனக்கு தெரியாது. அவனுக்கு ஓட்டு இப்போ போட்டுன்னு இருக்காங்க தெரியுமா? அது இப்போ இன்ஸ்டாகிராம்ல அவனுக்கு
தெரியாதே. ஓ ஓகே ஓகே ஓகே. யார் யாரெல்லாம் விரும்புறீங்க, யார் யாரெல்லாம் வந்து இது டிஸ்லைக் பண்றீங்கன்னு.
ஓட்டு இது. ஏன்னா கலையரசன் வந்து ஒரு ரூபாய் யார்கிட்டயும் வாங்கல, நானும் பார்க்கல அவனும் பார்க்கல. ஆனா இது உண்மை. ஆனா சில பேர் நாங்களும் காசு வாங்கி பண்றோம். எல்லா வேலையும் வந்து பலிதாகுமா நம்மளுக்கு தெரியாது. எடுக்கிற வேலை எல்லாமே பலிதாகும் தான் நம்ம நினைச்சு பண்றோம், சரிங்களா? இப்போ அவனோட ஓட்டு லிஸ்ட் எவ்வளோ தெரியுங்களா? யாருக்கு இதெல்லாம் காரணம்? நீங்களே தான் வச்சுக்கினீங்க. அவனோட ஓட்டு லிஸ்ட் வந்து 75% டாப்ல இருக்கு. ரஜினி அம்மாது 23% இருக்கு. மலைக்கு அம்மாது வந்து 19% இருக்கு. அதுக்கு அவன் கீழே ஒரு டைலாக்கும் போட்டுக்கிறான் ஸ்டேட்டஸ், சூழ்ந்துதனை வாழ்வினை தர்மமே ஜெயிக்கும் அப்படின்ட்டு அகோரி கலையரசன் போட்டிருக்கான்.
மக்கள் முட்டாளா?
புரியல?
மக்கள் முட்டாளா?
மக்கள் முட்டாள் இல்லை. இது வரைக்கும் அவன்கிட்ட யாரும் போய் பணம் கொடுத்து ஒரு பூஜை பண்ணது இல்லை, புரியுதுங்களா?
ம்
இவங்க பண்ணியிருக்காங்க, இவன் பண்ணது இல்லை. இவன் தன்னாலே வந்து இது பண்ணி பேசி கொண்டு இது பண்ணின்னு இருக்கான். நான் இப்படி, நான் அப்படி, நான் தண்ணியில நடப்பேன், பொண்ணை மண்ணாக்குவேன், அதெல்லாம் சும்மா கதை. அதாவது இவன் வந்து யாரையும் ஃபர்ஸ்ட் ஏமாத்தல, சரிங்களா? ஆனா இவன் பேசுறதை வச்சு பார்த்தா இவன் எல்லாரையும் ஏமாத்துறான்னு தெரியுது.
ம்
மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு வருதா இல்லையான்னு தெரியல. இப்ப நாளை பின்ன நானே வந்து aghori ஆனா கூட இல்ல, நானும் வைரல் ஆவேன். இப்ப என்னையும் சொல்லுவாங்க, நீ எப்ப aghori ஆக போற? எனக்கு அந்த aghori வாழ்க்கை வேணாம். நான் aghori வாழ்க்கையே கேட்கலையே.
ம்
நாங்க சாதாரண மருளாடிங்க தான். நாங்க அகோரியோ தெய்வத்து வம்சமோ அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்
இவனை பேசி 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 இவனை டாப் லிஸ்ட்ல ஆக்கிட்டாங்க. இப்போ அவன் ஏற்கனவே டாக்டர் பட்டம் எடுத்திருந்தான்.
ம்
இப்போ அது போய் அகோரி கலையரசன் அப்படின்ற ஒரு பேரை கொடுத்துட்டாங்க.
aghori.
எந்த அகோரிங்க நான் கேட்குற ஃபர்ஸ்ட் aghori வந்து போனே யூஸ் பண்ண மாட்டாங்க. எந்த அகோரிங்க ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க? ஆன்மீகத்துல நாங்களே ஃபோன் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம்.
ம்
எதுக்குன்னா இந்த 2 நாள் மட்டும்தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை தான் எங்களுக்கு குறியே. மீதி டைம்ல நாங்கள் சொல்ல மாட்டோம். ரொம்ப எமர்ஜென்சி இருந்தால் சொல்லுவோம், அதுவும் அட்டன் பண்ணி பேசுவோம். இந்த டேட்ல இந்த நாளில் வாங்கன்ட்டு சொல்லிட்டு வச்சுடுவோம். அந்த 2 நாளும் நாங்கள் ஃபோனே எடுக்க மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஆட்கள் வந்துட்டே இருப்பாங்க. ஆனால் நீ ஒரு aghori 24 மணி நேரம் நீ கடவுள் பாவனையிலேயே கடவுளையே சேவிச்சுட்டு இருக்கவன், நீ எப்படி உனக்கு ஒரு செல்போன் யூஸ் பண்ணுவ? செல்போன் யூஸ் பண்றது தப்பாலாம் இல்லை, தப்பு. aghori யார் கையிலயும் ஃபோன் இருக்காது.
ஆமா.
aghori கையில எப்படி ஃபோன் இருக்கும்? அப்ப நீ சாதாரண மனுஷன் தான். இதோ இன்னைக்கு போய் ஜடை வச்சுட்டு வந்திருக்கேன். நான் நினைச்சா இதோ நான் கூட தான் வளர்க்குறேன்.
இப்போ நீங்க முடி அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு சின்ன கேள்வி ஞாபகத்துக்கு வருது. இந்த முடி வளர்றதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் ஆச்சு?
இது எனக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு 1.5 வருஷம் ஆகுது எனக்கு.
ம் ம்
1.5 வருஷத்துக்கே எனக்கு இவ்வளோதான் வந்திருக்கு. இதே வந்து எங்கள் வீட்டில் பிரச்சனை, என் கூட இருக்கிற ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து வெட்டி வெட்டி இட்டுன்னு போய் விட்டுருவான், நல்லா இல்லை நல்லா இல்லைன்ட்டு. ஆனால் நான் கஷ்டப்பட்டு வட்டு பட்டு எண்ணெய் வச்சு இதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டி பண்ணி நம்ம வளர்க்கணும், நம்ம ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறோன்னு கோசம் இல்லை. எனக்கு அந்த முடி வந்து சடையாக விழ ஆரம்பிச்சது.
சரி சொல்ல புரிஞ்சிக்க மாட்டாங்க. சரி நம்ம உடச்சி உடச்சி நான் என்ன தான் பண்ணாலும் சடை எனக்கு பின்னாடி விழுது. சரி அதனால உடச்சி நானும் விட்டா அப்படியே விடலாம், இல்லை அவனை மாதிரி போயிட்டு 10,000 கொடுத்துட்டு வைக்கலாம்.
ம்.
அப்படிலாம் நம்மளுக்கு அப்படி போய் தான் ஆன்மீகத்துல இருக்கணுமா என் கேள்வி.
ம்.
அப்படிலாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. கடவுள் என்ன தராரோ அது மாதிரி தான் போகணும். நான் தான் கடவுள், கடவுள் செய்யற அபிஷேகம்லாம் எனக்கு செய்ய, கடவுளுக்கு போற நகையெல்லாம் எனக்கு போடு, நான் அப்படி கேட்கலையே. நாங்க
இப்போ அவர் மண்ணை வந்து தங்கமா மாத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் ஒரு வீடியோல கூட அவர் பண்ணி காட்டல?
அவர் பண்ணி காட்டினார்னா அவர் வந்து அழிஞ்சிடுவாருன்ட்டு அப்படின்னு சொல்றாரு. அவர் அழிஞ்சாலும் வந்து அந்த வார்த்தை ஃபர்ஸ்ட் ஏங்க ஒன்னு சொல்றவங்க வந்து செஞ்சு காட்டணும், இல்லையா சொல்லக்கூடாது.
ம்.
இவன் அவளை தன் வாயால கெடுற மாதிரி இவன் கெட்டுட்டான். அதே மாதிரி அந்த ஷூட்டிங் ஆக்டிங் பண்றவங்க வந்து போயிட்டு அந்த கலாய்ச்சி அந்த பேய் பிடிக்கிற மாதிரி ஷோ பண்ணாங்க பார்த்தீங்களா, அது ஒத்துணைக்கு ஒத்துணை உண்மைதான். இப்போ என்கிட்ட நீங்க வரீங்க, நான் இந்த மாதிரி சும்மா காமெடி பண்றேன், கொஞ்சோண்டு வீடியோ எடுத்துக்கிறேன்னா நான் 100% ஒத்துக்கவே மாட்டேன். இது வந்து not joke, இது வந்து என் புனிதமான விஷயம். இது தொழில் கிடையாது. நம்ம கடவுள்கிட்ட பேசுற சக்தி மட்டும்தான் எனக்கு தெரியுமே தவிர, நான் கேட்டால் உத்தரவு கொடுப்பாங்க. பூ வியும் மேலேருந்து, லெமன் வியும், வச்சுன்னுக்கிற அந்த ஆயுதத்துல சூளம் வியும், இப்படிதான் எனக்கு அறிகுறி சிம்டம்ஸ் தெரியுமே தவிர இன்ன வரைக்கும் என்கிட்ட இந்த கடவுளும் வந்து பேசுனது கிடையாது. இத்தனை வருஷத்துல நானும் ஒரு மரலாடி தான், சரிங்களா. தெய்வத்தை நான் பார்த்தது கிடையாது.
ம். ம்.
ஒருத்தருங்க தெரியுதுன்னா அது அவங்கவுங்க பயன்படுத்திக்காங்க. அது ஏன் வெளிப்படையா சொல்லவே தானே உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம். சொல்லாம சாதிச்சு காட்டுங்க. நான் தண்ணியில நடப்பேன், மண்ணை பொண்ணாக்குவேன், இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நம்ம வாழ்க்கை aghori ஆகுது முதல்ல 12 வருஷம் ஆகும்.
தீட்சை கிடைக்கிறதுக்கு.
ஆமா, ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகாது. அகோரியில சில நிறைய விஷயம் இருக்கு, நிறைய பேர் இருக்கு, நிறைய குரு இருக்காங்க, நிறைய ஆசிரமம் இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு. அகோரியில வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, முதுகு தண்டை உடைச்சிடுவாங்க.
ஓ!
ஆமா, ஏன்னு சொன்னீங்கன்னா எந்த ஒரு சக்தியும் எதுவுமே அந்த ஆன்ம தன்மையும் எதுவுமே இருக்காது, பலவீனம் கம்மியாயிடும்.
ஆனா இவரு புள்ள பெத்துக்கிறாரே.
இவன் அகோரியே ஃபர்ஸ்ட் இல்லைன்ற நீங்க புள்ள பெற்று இவன் ஏங்க சரி நான் கூட அகோரின்னு சொல்லிட்டு போயிட்டு என் இடத்துலயே உக்காஞ்சிடுறேன். எத்தனை நாளைக்கு இங்க என்ன உட்கார விடுங்க? நாளைக்கு எல்லா சேனலும் என்கிட்ட தான் வரும்.
ஆமா.
நான் பெட் கட்டுறேன், இனி நைட்டு போயிட்டு நான் 15,000 கொடுத்து நான் முடிய வச்சுட்டு நான் வரேன்.
ம்.
எல்லா சேனலும் என்கிட்ட நான் வரக்கிறேன். ரெண்டாவது aghori வந்துட்டாரு. இவன் செஞ்ச தப்பா வந்து கேப்டன் கிட்ட போய், ஏங்க நான் உனக்கு கேட்கிறேன், சாதாரண மனிதர் கேப்டன், அவர் நல்லவர், தியானம் செஞ்சவர், கர்ணர், இந்த பேர் பட்டம் எல்லாம் கொடுத்துட்டீங்க, அதுக்கும் மேல நான் சொல்லுவேன்.
ஆமா, எல்லாத்துக்கும் அன்ன பிரபு.
பட் இருந்தாலும் அவர்கிட்ட போய் குழந்தை வர கேட்டா கிடைக்கும். அவர் கடவுள்.
அது எதுக்கு?
எப்படி கடவுள்? கடவுள் கிடையாது, ஒரு ஆத்மா அங்க உயிரோட இருந்து மக்களோட மக்களா வாழ்ந்து சில பேருக்கு வந்து கஷ்டத்தை வந்து புரிய வச்சு சிலதை கொடுத்தாரு, எல்லாமே பண்ணாரு, அவரு சில சாதனை செஞ்சாரு, ஹெல்ப் பண்ணாரு, சாப்பாடு போட்டாரு வயிறு நிறைய.
இது தப்பு. ஆமா.
அதுக்கு வந்து கடவுள் அவரும் சமம் கிடையாது, தெய்வம் தான்.
எக்ஸாக்ட்லி. மனுஷன் மனுஷன் தான், தெய்வம் தெய்வம் தான்.
அதுக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து கருவையில வந்து சாமி வச்சிருக்காங்க. யார?
சாமி வச்சாங்க, கூட கேப்டனே வச்சிருக்காங்க. யாரை சொல்றதுன்னு தெரியுதுங்களா?
இல்லையே, யார சொல்றீங்க?
இந்த லேடிஸ் ஒருத்தவங்க இருக்காங்களே மருளாடி ஊர் சைட்ல, வைங்க, தப்பு கிடையாது, கடவுளும் அவரும் ஒன்னா. நான் கேப்டனை தப்பாவே பேசல, எங்க ஐயாவை. கேப்டன் கேப்டன் தான், என்னைக்கா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் சரி. அவரை வந்து நீ செஞ்ச தப்புகள் லாஸ்ட்ல இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலா கேப்டன் கிட்ட போய் உட்கார்ற, உனக்கு தகுமா? நீ ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துக்கு போலாமா? நீ போ, நான் வரேன்னு சொல்ல. அகோரியா போயிருக்கூடாது, கலையரசனா போயிருக்கணும்.
ஆமா, பொண்டாட்டி புள்ளையோட போய் பாத்துருக்கணும்.
பார்த்துட்டு இருக்கிறோம். நீ ஏன் அகோரியா போய் போற?
அவர் வந்து அந்த இடத்துல வந்து தனக்கு ஒரு சேஃப்டியை தேடிக்கிறாரு, தன்னை யாரும் வந்து எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப என்ன பண்றாங்க, அதை அரசியலாக்குறாங்க. இது ரொம்ப தப்பு. நான் என்னை வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணாதீங்க, நான் அரசியலுக்கு வரணும்ல. அரசியல் வரணும் கூடாதுன்னா நீ நீயா போ கலையரசா. அதுக்கே ஒரு யூடியூப் சேனல் கூப்பிட்டு நீ போனாங்க, நீ நார்மலாவே போயிருக்கலாமே. நீ வந்து இன்னும் இன்னும் நீ விளம்பரப்படுத்தினே போற, இது ரொம்ப ரொம்ப தப்பு.
ஆக்சுவலா விபூதி இது வந்து ஒரு புனிதமான ஒரு விஷயம். எந்த மதத்தை இருந்தாலும் சரி, அவங்க அவங்க மதத்து நம்பிக்கை அவங்க அவங்களுக்கு.
கண்டிப்பா
இவர் என்னவோ வந்து வைரல் ஆகிறதுக்கு வந்து காமெடி பண்றாரு, டக்குன்னு அந்த விபூதியை தூக்கி டக்குன்னு ஏதோ சபிச்சு அடிக்கிறாரு ஆங்கர் மேல. என்னது இது? ஏன் இதை வந்து நீங்க எல்லாம் யாரும் கண்டிக்கல?
எல்லாருமே பேட்டி கொடுத்துட்டு தானே இருக்கோம்.
சாமுண்டி மலாய் காக்கா கொடுத்திருக்காங்க, ரஜினி அம்மா கொடுத்திருக்காங்க. ஆனா அதுக்கு அவர் கூட கூட ஒரு பொண்டாட்டியை வச்சு பதிலடி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு கண்டி. இதுக்கு எங்கதான் ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும்? இப்ப கூட பாத்தீங்கன்னா நான் வந்து திருப்பி காசிக்கு போறேன், நான் அதை பண்றேன் இதை பண்றேன் என்ன.
காசி போனா அங்க இருக்கிற அகோரிங்கெல்லாம் சேர்ந்து அவனை அடிச்சுதான் போவாங்க, யாரும் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இவன் வீடியோ அது இல்லாம இன்னொரு aghori வந்து வீடியோ காலில் வந்து Instagramல விட்டுருக்காரு, நான் வந்து ரஜினி அம்மா உன்னை வெட்டிடுவேன் கொத்திடுவேன், ஒல்லியா தாடி வச்சு.
ஆமா, ஒருத்தர் ஆமா ஒல்லியா ஒரு மாதிரி
aghori தானே நீ?
அவர் aghori ஆக்சுவலா.
இல்ல அவன் அகோரின்னு அவனே சொல்லிக்கிறான். சரி நீ aghori, எப்படி ஒரு மருளாடி நீ ஒரு அகோரியா இருந்தா கத்தியத்து வெட்டுவேன்ற?
எனக்கு இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி, நான் பார்த்தது இல்ல, என்கிட்ட ஒரு வீடியோவே இருக்கு. அகோரிங்க யாரும் பேச மாட்டாங்களேங்க.
நான் ஒண்ணு சொல்லிட்டேங்களா, இப்பதான் சொன்னேன், நான் இறந்து போறேன், இப்ப என் விதி முடிய போகுதுன்னா என்ன என் பக்கத்துல இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க.
இன்னொரு எந்த மதத்துக்காரங்களா இருந்தாலும் சரி, அதாவது மக்களை இதெல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்களோட நல்ல விஷயத்த நம்ம வாயால சொல்லலாம். மரணம் அப்படின்றது வந்து ஒரு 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 கஷ்டமான ஒரு விஷயம். அத வந்து நான் வந்து இப்போ உன்னை பார்த்து நான் எவ்வளவு பெரிய டானா கூட இருந்துட்டு போறேனே, உனக்கு கண்டம் இருக்குன்னு சொல்லலாம், இல்ல உனக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லலாம்.
மிகப்பெரிய இழப்பு, கண்டிப்பா ஆபத்து இருக்குன்னு சொல்லலாம்.
சாவ போறேன்னு இந்த பையன் இவ்வளவு தைரியமா சொல்றானா இதுக்கு என்ன உள்குத்துன்னு நினைக்கிறீங்க?
இது எவ்வளோ பெரிய விஷயம், இது தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு சில விஷயம் வந்து இருக்கு, இவனை வச்சு கேம் விளையாடுறாங்க எல்லாம்.
இதுதான் நானும் கேள்விப்பட்டேன். அதனாலதான் இன்னைக்கு நாங்க வந்து எங்களோட சேனலுக்கு உங்களை அழைச்சி வந்து இதை பத்தி பேட்டி கேட்கிறோம்.
கண்டிப்பா
அதாவது சும்மா இருந்த இவனை வந்து கொஞ்ச நாளாவே ஒரு சில பேருக்கு வந்து இந்த ஆன்மீகவாதி லைக் நம்ம ரஜினி அம்மா, சாமுண்டி மலாய்க்கா அம்மா, இவங்க மேலெல்லாம் ஒரு விதமான ஒரு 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 பொறாமை இருக்கு. சோ அவங்கள வந்து இழிவுபடுத்தணுன்றதுக்காக இவரை குத்தி விடுறாங்கன்றாங்களே, இது உண்மையா?
100க்கு 100 உண்மைங்க. அது அவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு இல்லை, ஏன்னா அவங்க எல்லாமே தெரிஞ்சவங்க. நாங்கெல்லாம் எப்படி சொல்றது, இப்போ ஆன்மீகத்தில் வந்து அவங்களாம் பரம்பரை பரம்பரையா வந்திருப்பாங்க. ஆனால் மலைக்கம்மா இப்போ வந்தவங்க. நான் இவங்களை யாருமே தப்பா சொல்ல, ஆனா இவனை வச்சு இவங்க டார்கெட் பண்றாங்க.
புரியுதுங்களா? அது தெரியுதா இல்லையான்னு தெரியல. அதனாலதான் வந்து அவன் பொண்டாட்டியை வச்சு பேட்டி அவன் தைரியமா கொடுக்குறான். இப்போ என்ன 30 பேர் கத்தி போட்டுன்னு வராங்க, எல்லாம் பண்ணானா சென்னையில இருக்கிற போலீஸ் எல்லாம் சாப்பிட்டு ரெஸ்ட் பத்துன்னு இருக்காங்களா வீட்டுல? டியூட்டி யாரும் பார்க்கலையா? 30 பேர் கத்தி போட்டுன்னு இருக்கிறாங்க.
அது பொய் தானே?
சுத்த aghori ஃபர்ஸ்ட் பேசவே மாட்டாரு போய்.
சரி, நான் ஒண்ணு கேக்குறேன், இவர் தான் எல்லாத்தையும் போட்டோ எடுத்து போடுறாருல, இவரை 30 பேர் விரட்டிட்டு வரும்போது அந்த போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து போட்டு வைரல் ஆக்க வேண்டியதானே?
பண்ணாதானங்க ஃபர்ஸ்ட் போறதுக்கு. இவன் தான் பண்ண மாட்டான். இவன் வந்து ஃப்ராடுங்க. இவன் அகோரின்ற பேர்ல வந்து உண்மையான aghori பேரெல்லாம் கெடுத்துட்டான். சரிங்களா? இவனுக்கு ஒரு aghori சப்போர்ட் பண்றான் வீடியோ கால்ல. நீ வந்து என்ன பண்ணனா ரஜினி அம்மா வந்து தரவு குறைவா பேசுவாங்க. இது ரொம்ப மிகப்பெரிய
தப்பு. ஒரு திருநகையை தப்பா பேசுறது வன்முறையா கண்டிக்கணும்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து அவங்க ஒரு பெரியவங்களோ சின்னவங்களோ, நீயும் ஆன்மீகத்துல இருக்க, இவங்களும் ஆன்மீகத்துல.
வயசுக்கு மரியாதை
அவங்க நினைச்சிருந்தா அவங்க பண்ண முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. அவங்களும் பண்ணலாம். அடுத்த வீடியோ கூட நீ என்னை வெட்டுவேன், நான் வாடா நானும் வெட்டுவேன்னு சொல்லலாம். அவங்க அந்த மாதிரி சொல்லலையே.
சொல்லலையே.
ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆன்மீகத்துல இருக்காங்க. நான் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும் போது ரஜினி அம்மா அவங்களோட வாழ்க்கை. அவங்க பொண்ணு கேக்குது, அவங்க ஒய்ஃப் கேக்குறாங்க, அம்மா நீ மட்டும் குடும்பம் நடத்தலையா, நான் குடும்பம் நடத்துறா என்ன தப்பு, கை தட்டு துணி போட்டணும்னா நீ பண்ற பொழப்புக்கு உன்னை அப்படி சொல்லாம வேற எப்படி கூப்பிடுவாங்க? அவங்க உன்னை சீப்போ வான்னு எதுவுமே பேசலையே, நீ பண்ணது தப்பு, இல்லைன்னா இப்படி வந்து சம்பாரிச்சுக்க.
எனக்கு ஒரு கேள்வி, ஆன்மீகவாதிக்குள்ள ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. சரி, aghori கலையரசனாவே இருந்துட்டு போட்டுமே, உனக்கும் நீ ஒரு பொசிஷன்ல வந்து இவ்வளவு பகிரங்கமா நான் ஒரு aghori, நான் தண்ணியில நடப்பேன், நான் ஒருத்தவங்களுக்கு வந்து எப்போ வந்து இறந்த இதுன்னு சொல்லி சொல்லுவேன்னு சொல்லக்கூடிய திறமை இருக்க, நீ வரக்கூடிய சர்ச்சையும் பிரச்சனையும் நீ இண்டிபெண்டா ஃபேஸ் பண்ண வேண்டியதானே, எதுக்கு பொண்டாட்டியை விட்டு பேச வைக்கிற?
கண்டிப்பா. ஏன்னா அவனுக்கு பேச தெரியல. நான் எப்படி இருக்க மனநல பாதிக்கப்பட்டாம பேச. அவன் கேக்குறான், நான் டெஸ்ட் எடுக்கிறேன் 2000 ரூபாய் கொடுங்க, நான் தர 10,000 ரூபாய் கூட, நான் இட்டுன்னு போறேன் வா. நீ ஏன்னா வரமாட்ற, நீ சும்மா ஒய்ஃபை வச்சு பேச வைக்கிற, எனக்கு எல்லாம் தெரியும் இது பண்ற. உன் வீட்டாண்ட ஃபர்ஸ்ட் உன்னை மதிக்கிறாங்களா? நீ நல்லா சுத்துறியா? ஃபர்ஸ்ட் போன் இப்ப பண்ணா சுவிட்ச் ஆஃப். ஏன்னா நீ பயந்துட்ட, உன் மேல தப்பு எல்லாமே இருக்கு. அதுக்குன்னு வந்து நீங்க வந்து
அவர் ஏதோ பகிரங்கமா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, நானும் என் மனைவியும் சாமுண்டி மலாய்க்காமா கோயிலுக்குள்ளரே போய் சந்திப்போன்னு.